பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மற்றொரு நேர்காணல் நிகழ்ச்சியினூடாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். இன்றும் ஒரு நேர்காணலை நாம் உங்களுக்காக வழங்க இருக்கிறோம். அந்த அடிப்படையில் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டிலிருந்து இந்த ஊரோடு மிக நெருக்கமாக இருக்கின்ற ஒருவர், அது மாத்திரமல்லாது பல்வேறு சமூக பணிகள், மார்க்க உபன்யாசங்கள், இன்னும் பல பணியினை செய்து கொண்டிருக்கின்ற காத்தான்குடி ரைஸ் ஸ்ரீலங்கா நிறுவனத்தினுடைய நிறைவேற்று அதிகாரியும், அதே போல அப்ரார் ஃபவுண்டேஷன் நிறுவனத்தினுடைய பணிப்பாளர் அஷேக் ஏ எம் அக்ரம் நலிமி அவர்களை நாம் நேரடியாக இணைத்திருக்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.
ஆம், உண்மையில் இந்த நேர்காணல் நிகழ்வுக்கு நீங்கள் வருகை தந்தமைக்கு எங்களுடைய நன்றிகளை நாம் தெரிவித்துக் கொள்கிறோம். உங்களிடம் பல கேள்விகள் கேட்க இருக்கின்றோம். இன்னும் சிறப்பான பல்வேறு விடயங்களை பகிர்ந்தளிக்க இருக்கிறோம். அந்த அடிப்படையில் எங்களுக்கு ஆரம்பத்திலே நீங்கள் இப்பொழுது குறிப்பிட்ட ஒரு விடயம்தான் அப்ரார் ஃபவுண்டேஷன். இந்த அப்ரார் ஃபவுண்டேஷன் உண்மையில் ஒரு புதிய விடயமாக எங்களுக்கு தென்படுகிறது. காரணம், ரைஸ் ஸ்ரீலங்கா நிறுவனத்திலே பல்வேறு விதமான பணிகளை நீங்கள் செய்திருக்கின்றீர்கள். நாங்கள் அது சமூக வலைத்தளங்கள், ஊடகங்கள் ஊடாக அறிந்தோம். இப்பொழுது எங்களுக்காக இந்த அப்ரார் ஃபவுண்டேஷன் சம்பந்தமான ஒரு அறிமுகத்தை வழங்கினால் மிக பொருத்தமாக இருக்கும்.
ஆமாம், ஜஸாக்கல்லாஹ் ஹைர். அப்ரார் ஃபவுண்டேஷனை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தெரியும், நாடறிந்த சிறுபிள்ளை வைத்திய நிபுணர், தற்பொழுது லண்டனிலே பணியாற்றி கொண்டிருக்கின்ற டாக்டர் ரயீஸ் முஸ்தபா அவர்கள், அவர்களுடைய எண்ணக்கரு தான் இந்த அப்ரார் ஃபவுண்டேஷன் என்பது. உண்மையில் இந்த அப்ரார் ஃபவுண்டேஷன் மூலமாக ஒரு நிலையான சமூக மாற்றம் ஒன்றை உருவாக்க வேண்டும் என்ற இலக்கோடு அவர்கள் இந்த நிறுவனத்தை ஸ்தாபித்திருக்கிறார்கள். ஏனென்றால் எங்களுக்கு தெரியும், சமூக மாற்றத்துக்காக பல முயற்சிகள் முன்னெடுக்கப்படுகின்றன. அத்தகைய முயற்சிகள் எல்லாவற்றுக்கும் அல்லாஹு தாலா அருள் பாலிக்க வேண்டும். அதற்காக யாரெல்லாம் உழைக்கிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹு தாலா சிறந்த கூலியை வழங்க வேண்டும் என்ற அந்த பிரார்த்தனையோடு அந்த முயற்சிகள் நிலை பெறான ஒரு சமூக மாற்றத்தை கொண்டு வர வேண்டுமாக இருந்தால் இன்னும் ஒரு படி சிறந்த முறையிலே நெறிப்படுத்தப்பட வேண்டும் என்ற அந்த இலக்கோடு டாக்டர் ரயீஸ் முஸ்தபா அவர்கள் அந்த அப்ரார் ஃபவுண்டேஷனை ஆரம்பித்து பல நடவடிக்கைகளை முன்னெடுக்கிறார்கள். அதனுடைய ஒரு பிரதானமான நிறுவனம் லண்டனில் இருக்கிறது, மில்டன் கெய்ன்ஸில் இருக்கிறது. அதே போன்று கொழும்பிலும் அப்ரார் ஃபவுண்டேஷனுடைய பாடசாலை அப்ரார் கம்ப்ரஹென்சிவ் எஜுகேஷன் என்ற பெயரிலே கொழும்பிலே இயங்கி வருகிறது. கிழக்கு மாகாணத்திலே அதனை நாங்கள் அறிமுகப்படுத்த வேண்டும் என்பதற்காக முதலிலே காத்தான்குடியை தெரிவு செய்து இன்ஷா அல்லாஹ் எதிர்வருகின்ற ஆகஸ்ட் மாதம் பத்தாம் தேதி அப்ரார் ஃபவுண்டேஷனுடைய கிழக்கு மாகாணத்தில் முதலாவது கிளையாக காத்தான்குடியிலே நாங்கள் அதனை ஆரம்பிக்க இருக்கின்றோம்.
இப்பொழுது அப்ரார் ஃபவுண்டேஷன் சம்பந்தமாக நீங்கள் குறிப்பிட்டிருந்தீர்கள். டாக்டர் ரைஸ் அவர் மிக ஒரு சிறப்பாக குழந்தை நல ஒரு வைத்தியர், மிக சிறப்பான பணிகளை செய்கின்ற ஒருவர்.
வைத்தியனே.
அந்த அடிப்படையில் இந்த அப்ரார் ஃபவுண்டேஷன் ஊடாக என்னென்ன பணிகளை நீங்கள் ஆரம்பிக்க இருக்கின்றீர்கள்?
ஆம், உண்மையில் அப்ரார் ஃபவுண்டேஷன் என்பது அதற்கு கீழே பல வேலை திட்டங்கள் இருக்கின்றன. அதில் முதலாவதாக நாங்கள் இங்கு ஆரம்பிக்க இருக்கின்ற முக்கியமான ஒரு விடயம்தான் ஃபீக்கன் என்கின்ற அதனுடைய ஒரு யூனிட். ஃபீக்கன் என்பது fetal and early childhood achievement nursery என்று சொல்வார்கள். அதிலே ரெண்டு முக்கியமான பகுதிகள் இருக்கின்றன. ஒன்று ஃபீட்டல் யூனிட். அதாவது ஃபீட்டல் யூனிட் என்பது கருவிலே இருக்கின்ற பிள்ளைகளை எப்படி நாங்கள் பராமரிப்பது. அந்த கருவிலிருந்தே ஒரு பிள்ளை வளர்ப்புக்குரிய ப்ரொஜெக்ட் பிளான் போடப்பட வேண்டும் என்று சொல்வார்கள். ஏனென்றால் மிக முக்கியமான ஒரு விடயம் அது. நாங்கள் பெரும்பாலும் அதனை பெரிதாக அலட்டிக் கொள்வதில்லை. கருவிலே ஒரு பிள்ளை கருத்தரித்த பொழுது பிறக்கும் வரைக்கும் நாங்கள் சில விடயங்களைத்தான் நாங்கள் பார்க்கின்றோம். ஆனால் உண்மையில் ஒரு பிள்ளை கருத்தரித்து விட்டால் அது இருபதாவது வாரத்திலே இருந்து கேட்க ஆரம்பிக்கின்றது என்று சொல்வார்கள். அதே போன்று கருவிலே இருக்கின்ற பிள்ளை பிறக்கின்ற பொழுது, கருத்தரித்ததிலிருந்து அந்த பிறக்கின்ற அந்த காலம் பகுதிக்குள்ளால் கிட்டத்தட்ட அறுபத்தி மூன்று வீதமான மூளை வளர்ச்சி கருவுக்குள்ளே நடந்து முடிகிறது. அப்படி என்ற அதனுடைய பொருள், ஒரு பிள்ளை பிறக்கின்ற பொழுதோ அறுபத்தி மூன்று வீதம் மூளை வளர்ந்த நிலையிலே தான் பிறக்கிறது. எனவே அந்த பிள்ளையுடைய மூளை கருவிலே வளருகின்ற பொழுது அது ஒரு சமநிலையான அடிப்படையிலே வளர வேண்டுமாக இருந்தால் அதற்கு தேவையான பல விடயங்களை நாங்கள் பிள்ளை கருவிலே இருக்கின்ற பொழுது கொடுக்க வேண்டிய தேவை இருக்கின்றது. அதனாலே தான் கருத்தரித்தவுடன் அந்த தாய்மார்களுக்காக பத்து தலைப்புகளிலே நாங்கள் ஒர்க் ஷாப்புகளை வைத்திருக்கின்றோம். அந்த பத்து தலைப்புகளையும் அவர்கள் அறிந்து கொள்கின்ற பொழுது கருவில் இருக்கின்ற பிள்ளையினுடைய அதனுடைய வளர்ச்சி, அதிலும் குறிப்பாக அதன் மூளை வளர்ச்சிக்கு தேவையான விடயங்களை அந்த தாய் செய்கின்ற பொழுது அது நிச்சயமாக பிள்ளையிலே பிள்ளையினுடைய மூளை வளர்ச்சியிலே தாக்கம் செலுத்துகிறது. இது விஞ்ஞானம் இதனை சொன்னாலும் கூட அல் குர்ஆனும் கூட பிள்ளையின் ஒரு பிள்ளை வளர்ப்புக்குரிய திட்டமிடல் கருக்கட்டிய உடனே முன்னெடுக்கப்பட வேண்டும் என்பது குர்ஆனுடைய ஏவலும் கூட. சூரத்துல் மரியமிலே மரியம் அலைஹிஸ்ஸலாத்துடைய தாய் அந்த பிள்ளை வயிற்றிலே இருக்கின்ற பொழுது கேட்ட துவாவை அல்லாஹ் தாலா எங்களுக்கு சொல்கிறான்.
மரியம் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய தாய் மரியம் அலைஹிஸ்ஸலாம் கருத்தரித்தவுடன் அல்லாஹ்விடத்தில் இப்படி பிரார்த்திக்கிறார்கள், இன்னி நதர்து மாஃபி பத்னி முஹர்ரரன் ஃபதகப்பல் மின்னி. இறைவா, என்னுடைய வயிற்றிலே இருக்கின்ற குழந்தை ஆண் பிள்ளையாக பிறந்தால் மஸ்ஜித் அல் அக்ஸாவை பராமரிக்கக்கூடிய பிள்ளையாக நான் அதனை வளர்த்தெடுப்பேன் என்று அந்த தாய் கேட்ட பிரார்த்தனை. உண்மையிலே சாதாரணமாக கடந்து செல்லக்கூடிய விடயம் அல்ல. அந்த பிள்ளைகளுக்குரிய ஒரு ப்ரொஜெக்ட் பிளான் கருத்தரித்த உடனே போடப்பட வேண்டும். அதனைத்தான் நாங்கள் முதலாவது ஃபீக்கன் யூனிட்டிலே முதலாவது பகுதி ஃபீட்டல் என்ற பகுதியிலே நாங்கள் செய்கிறோம். இதிலே முக்கியமாக பத்து தலைப்புகளில் கருத்தரித்த தாய்மார்கள் அவர்களுடைய கணவன்மார்களோடு வர வேண்டும் கட்டாயம். இரண்டு பேரும் வந்து இந்த நிகழ்ச்சி நடைபெறும். அது வைத்தியர்கள் தான் அதனை செய்வார்கள். மூன்று வைத்தியர்கள் அதனை செய்ய இருக்கிறார்கள். முதலாவது சிறுபிள்ளை வைத்திய நிபுணர் டாக்டர் ரைஸ் அவர்கள் அந்த இதிலே இந்த தலைப்புகளை செய்வார்கள். அதே போன்று டாக்டர் ரிஃபாஸ் அவர்கள் இருக்கிறார்கள், உங்களுக்கு தெரியும். ஆர்டிஹெச்எஸ் அவர்கள் இருக்கிறார், பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளராக இருக்கின்றவர். அதே போன்று doctor Fazil Akbar senior registrar, அவர் மகப்பேற்று வைத்திய நிபுணராக சீனியர் ரெஜிஸ்ட்ராராக கடமையாற்றி கொண்டிருக்கிறார். இவர்கள் அந்த தாய்மார்களுக்குரிய வகுப்புகளை செய்வார்கள். உண்மையில் இன்னும் ஒரு முக்கியமான விடயம் இருக்கிறது. ஒரு பிள்ளை வயிற்றிலே இருக்கின்ற பொழுது கூட சூழல் தாக்கத்தினால் அந்த பிள்ளைக்கு மன அழுத்தங்கள் வர முடியும் என்பது இப்பொழுது விஞ்ஞானம் சொல்லுகின்ற விடயம். அதுக்கு சொல்வார்கள் ஃபீட்டல் ஸ்ட்ரெஸ் சிண்ட்ரோம் என்று, கருவில் இருக்கின்ற குழந்தைக்குரிய மன அழுத்தம் என்று. அது வீட்டு சூழல், கணவன் மனைவிகளே பிரச்சனைகள் வருகின்ற பொழுது, அந்த தாய் ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கின்ற பொழுது அது பிள்ளைக்கும் அந்த தாக்கம் வருகிறது. எனவே இவை எல்லாவற்றிலும் இருந்து எங்களை பாதுகாத்து குழந்தையை ஒரு சீரான முறையிலே நாங்கள் வளர்த்தெடுப்பதற்கு, கருவில் இருக்கின்ற அந்த குழந்தையை சரியாக வளர்த்தெடுப்பதற்குரிய ஒரு பகுதி தான் அந்த ஃபீட்டல் யூனிட் என்பது. இது முதலாவது விடயம். இரண்டாவது ஒரு பகுதி இருக்கிறது, ஏர்லி சைல்டுஹுட் நர்சரி என்று. இந்த கருவிலே இப்படி எங்களால் பயிற்றுவிக்கப்பட்ட அந்த பிள்ளை பிறந்து ஆறு மாதத்திலிருந்தே எங்களுடைய நர்சரிக்கு உங்களுடைய பிள்ளைகளை நீங்கள் கொண்டு வந்து சேர்க்கலாம். ஆறு மாதத்திலிருந்து அது இன்ஃபன்ட் யூனிட் என்று சொல்வோம். ஆறு மாதம் இருந்து ஒரு வருடம் வரைக்கும் அந்த பிள்ளைகள் இருப்பார்கள். இப்போ அதிலிருந்து ஐந்து வயது வரைக்கும் பிள்ளைகளை கொண்டு வந்து நீங்கள் சேர்க்கலாம். அந்த யூனிட் ஏர்லி சைல்ட்ஹுட் யூனிட் என்று சொல்வார்கள். இதிலே குறிப்பாக நாங்கள் ஏஎம்ஐ மொண்டசூரி சிஸ்டம் இருக்கிறது, அதனை நடைமுறைப்படுத்துவதோடு குரான் மதரசா சிலபஸ், பிள்ளைகளுக்குரிய அரபு மொழி, அதே போன்று குரான் ஓதுவதற்கான அந்த பயிற்சிகளையும் இதிலே நாங்கள் செய்கிறோம். எனவே எங்களுடைய இந்த ஃபீக்கன் யூனிட்டுக்கு வருகின்ற பிள்ளைகளை பொறுத்த வரைக்கும் அவர்கள் மாலை நேரங்களில் குர்ஆன் மதரசாவுக்கு செல்ல வேண்டிய தேவையில்லை. அவர்கள் காலை நேரத்திலேயே எங்களுடைய சிலபஸுக்குள்ளேயே நாங்கள் குர்ஆன் ஓதி கொடுக்கின்ற அந்த விடயத்தையும் உள்ளடக்கி இருப்பதால் உண்மையில் அது பிள்ளைகளுடைய ஆன்மீக வளர்ச்சிக்கும் அறிவு வளர்ச்சிக்கும் இந்த ரெண்டு பகுதியும் நாங்கள் கவனம் செலுத்துகிறோம். பிள்ளையினுடைய மூளை வளர்ச்சிக்கும் உரிய கவனம் கொடுக்கப்பட வேண்டும். அதே போன்று பிள்ளையுடைய ஆன்மாவுடைய வளர்ச்சிக்கும் சமகாலத்திலே கவனம் கொடுக்கப்பட வேண்டும் என்பதற்காக இரண்டையும் இணைத்து நாங்கள் அந்த ஏர்லி சைல்ட்ஹுட் நர்சரி சிஸ்டத்தை நாங்கள் டெவலப் பண்ணியிருக்கின்றோம்.
ஒரு முக்கியமான ஒரு கேள்வி, நீங்கள் குறிப்பிட்ட விஷயம்தான், இந்த ஆறு மாத குழந்தையை அவங்களுடைய அந்த இடங்களிலே சேர்ப்பதாக நீங்கள் குறிப்பிட்டிருந்தீர்கள். அது எவ்வாறு சாத்தியம்? ஆறு மாத குழந்தை என்பது எழுந்து நடக்க முடியாத ஒரு ஒரு குழந்தை, கிட்டத்தட்ட தாயுடைய அரவணைப்பிலே இருக்கிற ஒரு குழந்தையை ஒரு இடங்களுக்கு சென்று அதனை பராமரிப்பது என்பது எவ்வளவு ஒரு சாத்தியமான விஷயம்?
ஆம், இப்பொழுது அது ஒரு பெரிய மேட்டர் அல்ல. ஏனென்றால் உங்களுக்கு தெரியும், பொதுவாக வெளிநாடுகளிலும் சரி இப்பொழுது எங்களுடைய நாட்டிலும் இருக்கிறது டே கேர் சென்டர்ஸ் இருக்கின்றன. தொழில் நிமித்தம் வெளியே செல்கின்ற தாய்மார்கள் அவருடைய பிள்ளைகளை பராமரிப்பதற்காக டே கேர் சென்டர்ஸ்களிலே அவர்கள் சேர்த்து விட்டு செல்கிறார்கள். உண்மையில் அந்த டே கேர் சென்டர்ஸிலே அந்த பிள்ளைகள் வளர்க்கப்பட முடியுமாக இருந்தால் எங்களுடைய ஃபீக்கனிலும் வளர்க்கப்பட முடியும். காரணம் என்னவென்றால் அங்கு அது ஒரு வருமான நோக்கத்துக்காக செய்யப்படுகின்ற ஒரு சேவை டே கேர் சென்டர்ஸ். ஆனால் எங்களை பொறுத்த வரைக்கும் அப்படி அல்லாமல் ஒரு நிலையான ஒரு சமூக மாற்றத்துக்காக நாங்கள் இந்த பணியை முன்னெடுத்து செல்கின்றோம். அந்த வகையிலே அந்த பிள்ளைகளை சரியாக பராமரிப்பதற்கு போதுமான ஆசிரியர்கள் எங்களிடத்தில் இருக்கிறார்கள். அவர்களுக்கென்று விசேடமான பயிற்சிகள் கொடுக்கப்படுகின்றன. இப்பொழுது நாங்கள் முதலாவது பேட்சிலே முப்பது பிள்ளைகள் எடுப்போம் நாங்கள். அதற்காக எங்களிடத்தில் இப்பொழுது ஆறு ஆறு ஆசிரியர்கள் இருக்கிறார்கள். எனவே அந்த ஆசிரியர்கள் வெறுமனே சாதாரணமாக சேர்த்து விட்டால் அப்படி அல்ல, அவர்களுக்கு தொடர்ந்தேர்ச்சியான ட்ரைனிங் ப்ரோக்ராம்ஸ் இருக்கிறது. இப்பொழுது எங்களுடைய பிரதான அப்ரார் நிலையத்துக்கு அவர்கள் சென்று வந்தார்கள். களம்புக்கு சென்று அதுக்குரிய பயிற்சியை பெற்றுவிட்டு வந்திருக்கிறார்கள். எப்பொழுதும் எங்களுடைய ஆசிரியர்களுக்கு நாங்கள் வழக்கமாக சொல்வதுண்டு, பிள்ளைகளுக்கு ஐந்து நாள் பாடசாலை என்றால் ஆசிரியர்களுக்கு ஆறு நாள் பாடசாலை இருக்கிறது. அவர்களுக்குரிய வீக்லி டாஸ்க் கொடுக்கப்படும், பிறகு அதை எவலுவேட் பண்ணப்படும். அவர்களுக்கு ஒவ்வொரு வாரமும் ட்ரைனிங் ப்ரோக்ராம்ஸ் இருக்கிறது. அப்படி ட்ரைனிங் பயிற்றுவிக்கப்பட்ட ஆசிரியர்கள் மூலமாக அந்த பிள்ளைகள் உண்மையில் பராமரிக்கப்படுவார்கள். அதிலும் குறிப்பாக உங்களுக்கு தெரியும், அந்த வயதிலே அவர்களுக்கு படிப்பிப்பதில்லை நாங்கள். அவர்களுக்கு தொடுகை மூலமாக விளையாட்டு மூலமாக தான் அவர்களுக்குரிய அந்த பயிற்றுவித்தல் நடவடிக்கைகள் இருக்கும். அதனால் பிள்ளைகளை பொறுத்த வரைக்கும் சில வேளைகள் வீட்டுச் சூழலை விட எங்களுடைய அப்ரார் சூழல் அவர்களுக்கு விருப்பத்துக்குரியதாக இருக்கும். ஏனென்றால் எங்களுடைய வகுப்பறை கூட அப்படித்தான் வடிவமைக்கப்பட்டிருக்கிறது.
பிள்ளைகளுக்கு குறிப்பாக அப்ராரிலே நாங்கள் இப்படி ஒன்று வைத்திருக்கின்றோம், விட்டமின் என் என்று, அதாவது நேச்சர். பிள்ளைகளுக்கு இயற்கையை இலே அவர்கள் சங்கமிப்பதற்கு, இயற்கையை பற்றி சிந்திப்பதற்கு, அதனை ரசிப்பதற்கு அப்படியான என்வாயன்மெண்ட்டை நாங்கள் உருவாக்கி கொண்டிருக்கின்றோம். அங்கு கார்டன் இருக்கிறது. அதே போன்று அவர்களை வெளியிலே நாங்கள் கொண்டு சென்று பயிற்றுவிக்கின்ற அமைப்பு இருக்கிறது. வகுப்பறை கூட ஒரு சைல்ட் ஃப்ரெண்ட்லி கிளாஸ் ரூம். அங்கு மேசை கதிரைகள் கூட இல்லை. அவர்கள் சுதந்திரமாக விளையாடி திரிவதற்காக இருக்கிறது. அதே போன்று ஆறு வகையான ஆறு ரெக் இருக்கிறது. அந்த ஆறு ரெக்கிலும் ஆறு வகையான டூல்ஸ்கள் இருக்கின்றன. அவர்களுடைய அந்த மூளை வளர்ச்சிக்கு ஏற்ற வகையிலே அத்தகைய டூல்ஸ்களை அவர்கள் பயன்படுத்துவதற்கு பயிற்றுவிக்கப்படுவார்கள். எனவே அந்த வகுப்பறை சூழல், ஆசிரியர்கள், ஆசிரியர்கள் பயிற்றப்பட்டிருக்கின்ற முறை, அப்ராருடைய என்வாயன்மெண்ட், இவைகள் அந்த பிள்ளைகள் அதிலே இருந்து தங்கி படிப்பதற்கு ஏதுவாக இருக்கும் என்று நினைக்கின்றேன்.
குறிப்பாக இப்பொழுது நீங்கள் குறிப்பிட்டதைப் போல ஆறு மாதத்திலிருந்து ஆறு வயது வரைக்கும் அந்த குழந்தைகள் அந்த இடங்களிலே சென்று அவர்களுக்கான கல்விகள் வழங்கப்படும், மார்க்க ரீதியான விடயங்கள் வழங்கப்படும். ஆறு வயதின் பிற்பாடு அந்த குழந்தை ஏதோ ஒரு பாடசாலைக்கு செல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். அப்படி செல்கின்ற பொழுது அந்த பிள்ளைகள் அதே மனநிலையில் இருப்பார்களா அல்லது அவர்களுக்கு இன்னும் சில வழிகாட்டல்கள் தேவைப்பட வேண்டியிருக்குமா?
ஆம், எங்களிடத்திலும் அப்ராருடைய அடிப்படை என்னவென்றால், ஃபீக்கனிலே வந்து சேரு, அதாவது கருவிலே எங்களிடத்திலே வந்து சேருகின்ற அந்த பிள்ளை அட்வான்ஸ் லெவல் வரைக்கும் எங்களிடத்திலே தான் இருக்க வேண்டும். அதான் பேசிக். கொழும்பிலே நாங்கள் அப்படித்தான் செய்கின்றோம். கருவறையிலே அந்த பிள்ளை சிசுவாக இருக்கின்ற பொழுது அந்த தாய் வந்து அந்த ஃபீ ஃபீட்டல் யூனிட்லே பயிற்சியை பெற்றால் பிறகு அந்த பிள்ளை எங்களிடத்திலே வந்து சேர்ந்து அட்வான்ஸ் லெவல் வரைக்கும் இரு வருவதற்கான சிஸ்டம் இருக்கிறது. அதாவது இந்த யூனிட் முடிந்தால் நான் சொல்லியிருந்தேன், அடுத்த யூனிட் இருக்கிறது கம்ப்ரஹென்சிவ் எஜுகேஷன். அதாவது கிரேட் ஒன்னிலிருந்து அட்வான்ஸ் லெவல் வரும் வரைக்கும் இங்கிலீஷ் மீடியத்திலே லோக்கல் சிலபஸ், அதே நேரம் அவர்களுக்கு இஸ்லாமிக் ஸ்டடீஸ், இந்த ரெண்டையும் இணைத்த ஒரு பாடசாலை முறை எங்கள்கிட்ட இருக்கிறது. ஆனால் உண்மையில் என்னவென்றால் அந்த பாடசாலையை இப்பொழுது நாங்கள் ஆரம்பிப்பதாக இல்லை. இங்கு இந்த வருடம் அல்லது அடுத்த வருடம் ஆரம்பிப்பதாக இல்லை. ஆரம்பிக்கின்ற எண்ணம் இருக்கிறது. அதற்குரிய வசதி வருகின்ற பொழுது, அதற்கு தேவையான ரிசோர்சஸ், ஹியூமன் ரிசோர்ஸ், குறிப்பாக மனித வளங்கள் வருகின்ற பொழுது நிச்சயமாக நாங்கள் அதனை இங்கு ஆரம்பிப்போம். ஆனால் இப்பொழுது இந்த ஃபீட்டல் யூனிட் மாத்திரம்தான் அல்லது ஃபீக்கல் யூனிட் மாத்திரம்தான் எங்களிடத்தில் இருக்கும்.
ஆம், கருவறையிலிருந்து அந்த ஆறு வயது வரை ஒரு முக்கியமான பருவம். அந்த பருவத்திலே அந்த மாணவர்கள் சரியாக வழிகாட்டப்பட வேண்டிய ஒரு பொறுப்பு இருக்கிறது. நீங்கள் அதை சிறப்பாக குறிப்பிட்டீர்கள். இருந்தும் இப்பொழுது ஒரு இப்போ இந்த நிகழ்ச்சியை பார்க்கின்ற நிறைய பேர்களுக்கு தன்னுடைய குழந்தையையும் இந்த நிறுவனத்திலே சேர்க்க வேண்டும், தானும் கர கருவுற்றிருக்கின்ற பெண்கள் தானும் இதிலே சேர வேண்டும் என்ற ஒரு ஆசை இருக்கிறது.
சரி.
குறிப்பிடுங்கள், எவ்வாறு இதிலே இணைய முடியும், என்னென்ன விடயங்களை இவர்கள் செய்ய வேண்டும் என்று.
ஆமாம், இந்த இப்பொழுது இந்த இரண்டு சாராருக்குமான விண்ணப்பங்கள் கோரப்பட்டிருக்கின்றன. ஒன்று, கருவுற்றிருக்கின்ற தாய்மார்கள், அவர்களுக்கான இந்த பத்து மாத பயிற்சி நெறி ஒர்க் ஷாப் விரும்புகின்ற தாய்மார்கள், கருத்தரித்த தாய்மார்கள். ஆனால் நிபந்தனை மிக முக்கியமானது, கணவரும் பெற வேண்டும். ஏனென்றால் அவருக்கும் இது பற்றிய புரிதல் இருக்க வேண்டும். உண்மையில் எம்ஓஎச் ஆஃபீஸ் கூட ஆஃபீஸில் கூட இப்படி அந்த நிகழ்ச்சிகள் இருக்கின்றன. ஆனால் அது பற்றிய விழிப்புணர்ச்சி இல்லை. ஆனால் நாங்கள் அழகான முறையிலே இந்த சிலபஸ் டிசைன் பண்ணப்பட்டிருக்கிறது. விசேட வைத்திய நிபுணர்கள் அதனை செய்ய இருக்கிறார்கள். எனவே கருவுற்றிருக்கின்ற தாய்மார்கள் அவர்களுக்கு இந்த பயிற்சி நெறியிலே கலந்து கொள்ள விருப்பம் இருந்தால் அவர்கள் அப்ராரிலே எங்களுடைய காரியாலயத்திலே அதுக்குரிய விண்ணப்பங்கள் இருக்கின்றன, வந்து அதனை பதிவு செய்து கொள்ளலாம். அதே போன்றுதான் ஏர்லி சைல்ட்ஹுட் நர்சரியிலே தங்களுடைய பிள்ளைகளை சேர்க்க விரும்புகின்ற பெற்றோர்கள், இப்பொழுது நாங்கள் ஆறு மாதத்தில் எடுப்பதில்லை. எங்களுடைய மட்டக்களப்பு அப்ரார், காத்தான்குடி அப்ராரை பொறுத்த வரைக்கும் நாங்கள் இரண்டு வயதிலே இருந்து தான் எடுக்க இருக்கின்றோம் இன்ஷா அல்லாஹ். எனவே இரண்டு வயதிலே இருந்து ஐந்து வயதுக்கும் வயது வரைக்கும் உள்ள பிள்ளைகளை நீங்கள் சேர்க்க விரும்பினால் உங்களுக்கும் அப்ரார் ஃபவுண்டேஷனுக்கு வந்து நீங்கள் அதற்குரிய விண்ணப்பங்களை பெற்றுக்கொள்ளலாம். இப்பொழுது கிட்டத்தட்ட முப்பது பிள்ளைகள் தான் நாங்கள் சேர்க்க இருக்கின்றோம். பெரும்பாலும் மிக குறுகிய அளவிலே தான், எண்ணிக்கையிலே தான் இடங்கள் இருக்கின்றன. எனவே சேர விரும்புகின்றவர்கள் உங்களுடைய விண்ணப்பங்களை நீங்கள் நிரப்பி அப்ராரிலே ஒப்படைக்க முடியும் இன்ஷா அல்லாஹ். நாங்கள் ஆகஸ்ட் பத்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இதனை அங்குரார்ப்பணம் செய்து வைக்க இருக்கின்றோம் இன்ஷா அல்லாஹ்.
ஆம் நேயர்களே, நாங்கள் இதுவரை நேரமும் இந்த அப்ரார் ஃபவுண்டேஷன் அதனுடைய செயற்பாடுகள் தரம் இரண்டு வயதில் இருந்து ஆறு வயது வரைக்கும் இப்பொழுது புதிய மாணவர்கள் அவர்கள் அனுமதிக்க இருக்கிறார்கள். அதே போல கருவுற்றிருக்கின்ற தாய்மார்கள் அவர்களுக்கான பத்து மாத பயிற்சி நெறியையும் அவர்கள் வழங்குவதற்கு தயாராக இருக்கிறார்கள். நீங்கள் காத்தான்குடி பழைய வீதியிலே அமைந்திருக்கின்ற அப்ரார் காரியாலயத்திலே நீங்கள் உங்களுடைய விண்ணப்பங்களை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம் என்ற செய்தியோடு இதுவரை நேரமும் எங்களுக்காக எங்களோடு இணைந்து இந்த அப்ரார் ஃபவுண்டேஷன் அதனுடைய செயற்பாடுகளை பற்றி எங்களுக்கான சிறப்பான தகவல்களை வழங்கியமைக்காக நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஜஸாக்குமுல்லாஹ் ஹைர். என்னுடைய நன்றியையும் உங்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.